அது மாதிரி நாங்கள் நம்மளுடைய போட்டு சோதிச்சிருக்காங்க, அவங்க போட்டுருக்காங்க. இப்போ நமக்கு பல பிரச்சனைகள் நமக்கும் ஒரு பீகாரில் எழுதிட்டாங்க, மற்ற ஊருக்கு அதை எழுதியிருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. இது மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு பேசுகிறோம். அதனால் நாங்கள் எங்கள் திட்டத்தை இது மட்டும் இல்லாமல் பல திட்டங்களை நாங்கள் நாங்கள் ஒரு கேஸ் போட்டோம். இங்கே இவர் தமிழ்நாடு அது மாதிரி ஒரு சில ஊரில் போட்டிருக்காங்க. அங்கே திட்டங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க.
அதே போல் இப்போ ஸ்டாலின்ற ஒரு ஒரு திட்டத்துக்கு ஸ்டாலின்ற பேரை வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா இது அரசு கொண்டு வர திட்டம், அந்த பேரை ஏன் வைக்கிறாங்கன்னு அதிமுக வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க சார்.
Thanks sir.
இப்போ இந்த மாதிரி பேர் வைக்கக்கூடாது, ஏன்னா அரசு திட்டங்களுக்கு ஏன் ஸ்டாலின் வைக்கிறாங்க
ஆ ஆ அப்போ நீ நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இப்போ தமிழகத்தில் வந்து ஆணவ கொலைகள் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சமீப கடந்த ஆறு ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை இருக்குது, இதுக்கு தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு தேச அளவுலையும் சட்டம் இயற்றணும், அதற்கு தமிழக அரசும் அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்ன நடவடிக்கை எடுக்கணும் சட்டத்துறை?
அதாவது ஆணவ கொலை என்பது ஒரு கண்டிக்கத்தக்கது. ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு முதல் காரணம். ஒரு நாட்டில் எவ்வளோ ஆணவ கொலை நடக்குதுன்றதெல்லாம் கணக்கெடுத்து பார்ப்பாங்க. அதை இன்னும் கொஞ்சம் வன்மையாக கண் இது ஒரு தண்டிக்கணும், அல்லது அந்த கேஸ் அதிகமாக முடிக்கணும். அதனால் அதை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது.
இது தனி சட்டம் இயற்றணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு இயற்றணுமா இல்லை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்?
மத்திய அரசு அது அவங்கவுங்க இஷ்டம். நாங்கள் எங்களுக்கு வந்ததுன்னா நாங்கள் செய்வோம், இல்லை அவங்க நாங்கள் செய்வோம். யாரோ செய்தாலும் செய்யணுன்றது எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
நாம செய்ய வாய்ப்பு இருக்குது சார். இப்போ நீங்கள் புதுசாக சட்டத்துறையில் வேறு.
அது முதலமைச்சர் தான் சொல்கிறோம்.
சார்? அதே போல் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி கம்மியாக இருக்கிறதுனால இப்போ வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை அளிக்கிறதா ஒரு புதிய ட்ராஜடி எடுத்துகிட்டு வராங்க சார் இப்போ.
எத்தனையோ தில்லு முள்ளுகளை வாக்காளர் லிஸ்ட்டில் செய்ய பீகாரில் ஆரம்பிச்சிருக்கு பிஜேபி. அது இன்னொரு மாநிலத்துக்கு வரும். ஜாக்கிரதையாக அதை எதிர்த்தாக வேண்டும். எங்களை அது அந்த ஆபத்து வருகிற பொழுது நாங்கள் அதை எதிர்க்க சீரும் சிங்கங்களாக மாறுவோம்.
அதே போல் வேலூர் மாநகராட்சி மேயர் மேலே இந்த டிடிசிபி அப்ரூவலுக்கு அஞ்சு சென்ட்டு நிலம் கேட்குறாங்கன்ற மாதிரி ஒரு தனியார் இதழில், மாத இதழில் வந்து ஒரு குற்றச்சாட்டை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க சார். ஒரு அப்ரூவல் கொடுக்கணும்னா அஞ்சு பிளாட்டு கொடுக்கணுன்ற மாதிரி மேயரும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர்.
மாறு அதான் சொல்கிறேன், ப பத்திரிகைகளை வர்றதுன்னு கேட்டீங்கன்னா எங்கள் மேலே எவ்வளோ பத்திரிக்கை, நான்லாம் படிக்கிறது கூட கிடையாது. அதாவது பத்திரிகைகளை நேர்மையாக செய்கிறது வேறு, செய்ய வைக்கிறது வேறு. அதெல்லாம் நான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் மல்லாண்டு பாயசம் சொல்லுவாங்க. ஆகிய இந்த செய்திகள் எல்லாம் போடுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏன் போடுறாங்க?
Okay sir.
நன்றி, வணக்கம்.
ஐயோ, இது போய் போச்சப்பா.
அதான் கொடுத்துருக்கோம்.
பிரேமே பேசணுமா?